ஓம் அகதீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் ஆர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிக வேலைகளுக்கெல்லாம் அதிபதி வாழை புவனேஸ்வரி அந்த எந்திரத்தை பத்தி தான் இந்த வீடியோல வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். வாழை புவனேஸ்வரி, இந்த வாழை புவனேஸ்வரி நம்ம வசிக சித்து நம்ம எடுத்துக்கிட்டாலே அஷ்டமா சித்துகளும் நமக்கு வந்து கை கொடுக்கும். நமக்கு தெரியாத விஷயங்களையும் இந்த வாழை புவனேஸ்வரி அம்மா வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. இது வந்து அனுபவபூர்வமான உண்மைதான். உண்மையிலே வந்து ஒவ்வொரு சில விஷயங்கள்லாம் நமக்கு வந்து மாந்திரிக வேலைகள்ல தெரியாம இருந்தால் கூட இந்த வாழை புவனேஸ்வரி அம்மா வந்து இந்த மாதிரியெல்லாம் நீ செய்யணும், அந்த மாதிரியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறைய இந்த வாழை புவனேஸ்வரி அம்மா வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க. அப்ப அந்த வாழை புவனேஸ்வரி அம்மாவை நம்ம வசியம் பண்ண எந்த நாள்ல நம்ம வந்து இந்த வாழை புவனேஸ்வரி அம்மாவை வசியம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நல்லா வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வாழை புவனேஸ்வரி அம்மாவை தியானித்து மனசார நல்லா வேண்டிட்டு அவங்களுக்கு உண்டான ஸ்கிரீன்ல தெரியிற இந்த எந்திரத்தை வந்து நம்ம வந்து வரைஞ்சு வச்சுக்கணும். அந்த எந்திரத்துக்கு முறைப்படி எந்திர சாப நிவர்த்தி, எந்திர சித்தி செய்து நம்ம வந்து அஷ்டகர்ம மை பூசி அந்த எந்திரத்து மேல விபூதி, சந்தனம், குங்குமம் வச்சு பூ வச்சு மனதார விநாயகர் பெருமான் தியானம் முடித்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க குலதெய்வத்தோட தியானம் முடித்து, அதுக்கப்புறம் நீங்க ஏதாவது ஒரு உபாசனை தெய்வங்கள் எடுத்திருந்தீங்கன்னா அந்த தெய்வத்தோட தியானத்தை முடித்து விட்டு வாழை பரமேஸ்வரியோட இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு வீதம் நாற்பத்தோரு நாள் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி தியானித்து வந்தால் கண்டிப்பாக வந்து வாழை புவனேஸ்வரி உங்களுக்கு வசியமாவாங்க. இந்த வாழை புவனேஸ்வரிய நம்ம வந்து வசியம் செய்தாலே நம்ம வந்து முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த வாழை புவனேஸ்வரிய நம்ம வந்து வசியம் செய்தாலே மணி, மந்திர, கௌசதம் இந்த மூன்றுமே நமக்கு வந்து வெற்றிகரமாக நமக்கு வந்து மணி, மந்திர, கௌசதம் என்ன சொல்லக்கூடிய மாந்திரிகம், ஜோதிடம், சித்த வைத்தியம் அனைத்துமே நமக்கு வந்து கை கொடுக்கும். அது மட்டுமல்ல, நமக்கு வந்து குறி சொல்லணும் அப்படின்னு சொல்றவங்க, நமக்கு இந்த மூணுமே எனக்கு அதை விட எனக்கு வந்து குறி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு மாந்த மாந்திரிக வேலைகளை நமக்கு செய்ய வேண்டாம், நம்ம வந்து குறி சொன்னாலே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த வாழை புவனேஸ்வரி மந்திரத்தை நீங்க உபாசனை செய்தாலே போதும், உங்களுக்கு வந்து குறி வாக்கும் பலித்தனமாகும். அன்னை வாழை பரமேஸ்வரியோட மந்திரம் அறிவோம். ஐயங்கிளியும் சவும் ரீயும் வா வா வாழை பரமேஸ்வரி வருக வருக, வந்து என் நாவிலும் வாக்கிலும் வந்து முன் நிற்க சிவா. இந்த மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை வந்து நாற்பத்தோரு நாள் சுத்த பூஜையா நம்ம வந்து வாழை புவனேஸ்வரி அம்மாவை நம்ம வந்து வசியம் செய்து கொள்ளலாம். அதன் மூலமாக அநேகமான வேலைகளை நம்ம வந்து கண்டிப்பாக செய்ய முடியும். ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு பிடிச்சவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க தண்ணியை தெளிச்சாலே போதுமானது. எத்தனை பெரிய துஷ்ட சக்தியா இருந்தாலும் விலகி போயிடும். அவ்வளவு பவர்ஃபுல்லான மந்திரம் இந்த எந்திரம் தாங்க. என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.